details லாம் entry பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா எப்ப என்ன ஸ்டாலின் ஐயா கிட்ட இருந்து ஸ்டாலின் ஐயா கிட்ட இருந்து உங்கள பாராட்டுற விதமா அழைப்பு வரலாம் ஐயா கொஞ்சம் உங்க details லாம் குடுக்குறீங்களா சொல்லுங்கம்மா ஐயா email id யூஸ் பண்றீங்களா ஐயா இமெயில் id இல்லங்களாமா இல்ல ஒரு நிமிஷம் சாரி ஐயா ஐயா என்ன வேலை செய்றீங்க என்ன வேலை செய்றீங்க நான் போட்டோகிராஃபர்மா

நீ நீ ஏன்னா உங்கள்ட நான் பதில் சொல்லி பிரயோஜனம் இல்ல நீங்க சாதாரண வேலைக்கு வந்திருக்கோம் உங்களோட வேலை கொடுக்கப்பட்ட வேலை செய்றீங்க எங்களுக்கு திமுக பிடிக்காதுன்னு சொல்லிதான் ஒரு கட்சி தொடங்கி அத நாங்க வேலை பாத்துட்டு இருக்கோம் நீங்க இந்த இது வந்து எங்களுக்கு கேவலமா இருக்குது யார்கிட்ட பேசறோம்னே தெரியாம ஒரு மாற்று கட்சி உறுப்பினர்கிட்ட போய் ஸ்டாலின் ஏன் கிட்ட ஏன் பேசணும் நான் எதுவும் ஸ்டாலின் கிட்ட பேசணும்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா ஸ்டாலினுக்கும் எனக்கு என்ன சம்பந்தம் விருப்பத்துக்கு விருப்பது இல்லங்க தாண்டி உங்க இந்த ஊர்ல இருக்க திமுக என்ன கேட்கணும் எங்க வந்து பேச சொல்லணும்ல ஸ்டாலினுக்கு எப்படி தெரியும் நான் யாருன்னு நேரடியா நீங்க வாரம் எல்லாம் திமுக பேசுறேன் விருப்பம் இருந்தா பேசுங்க விருப்பம் இது முறையிட்ட பேச்சு உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது நான் உங்களுக்கு தவறு சொல்லல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை நான் உங்களை மதிக்கிறேன் நம்ம ஒரு உழைப்பு படிச்ச பிள்ளைங்க வேலை இல்லாம ஒரு வேலையில போய் நிக்கிறோம் நான் அந்த குறை சொல்ல ஒரு இயல்பா உங்க அறிவுக்கு நான் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்றேன் அவ்வளவுதான் நீங்க இதை கொண்டு போய் மேல சேர்க்கவும் முடியாது நீங்க வாங்கிட்டு நீங்க அடுத்த போன் பண்ண முடியும் அதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை ஆனா காமன் சென்ஸுக்கா சொல்றேன் ஏன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி வேலை பாத்தோம் படிச்ச பிள்ளைங்க தானே ஒரு காமன் சென்ஸ் ஒரு சாதாரண ஒரு யாரோ ஒரு நம்பர் எடுத்துட்டு அவர் எந்த கட்சிக்காரன்னு தெரியாம நான் திமுக கலந்து பேசுறேன் அவங்களை வாழ்த்துற ஸ்டாலின் வாழ்த்துனா ஐம்பது வருஷத்துல அவங்க அப்பா அஞ்சு முறை முதலமைச்சர் இருந்தாரு எங்களை வாழ வச்சிருக்கணும்ல எங்களை வாழ்த்து என்ன பிரயோஜனம் இன்னைக்கு துணை முதலமைச்சரா இருந்துட்டு இப்ப இன்னைக்கு இப்ப முதலமைச்சர் அதுக்கு ஏன் முதலமைச்சரா இந்த தேர்தல் நேரத்தில் இல்லாம ஒரு நேரத்துல அவர் ஏன் எங்களுக்கு தொடர்பு கொள்ளல இது மாதிரி ஒரு ஒரு நெட்ஒர்க் ஏன் ஃபார்ம் பண்ணல அவரு இந்த மக்கள் என்ன கஷ்டப்படுறாங்கன்னு ஏன் கேட்கல பத்து ஆட்டோ ஓடுதுன்னு இப்ப ஏன் கேட்கிறாரு ஏன் இங்க இருக்க திமுக காரன் கேட்டா தெரியாது அவன் லட்சணம் இங்க தெரியாது இங்க திமுக கிளை செலவு ஒன்றிய செலவு எப்படிப்பட்டாங்க எங்களுக்கு தெரியாது இன்னைக்கு என்ன இவரு புதுசா ஆழ்த்து இந்த மண்ணுக்கு என்ன முதலமைச்சர் ஆகணும் அவ்வளவுதானே அதுக்குதானே இவ்வளவு வேலை இந்த மண்ணு மக்கள் என் பகுதி என்னன்னு தெரியல ஏன் ஊர்ல ஒரு பிரச்சனை சொல்றேன் அது நோட் பண்ணுங்க இது வந்து வாசுதேவநல்லூர் நோட் பண்ணுங்க தென்காசி மாவட்டம் வாசுதல்லூர் சட்டமன்ற தொகுதி தென்காசி மாவட்டம் தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதி வாசுதேவநல்லூர் இங்க அணை திட்டம்னு ஒரு பிரச்சனை இருக்கு செண்பகவல்லி அணை திட்டம் ஒரு பிரச்சனை இருக்குது ஓகேயா காமராஜர் ஆட்சி காலத்துல சரி செய்யப்பட்ட அணை அதுக்கப்புறம் உடைந்து அந்த அணைக்காக ஒதுக்கப்பட்ட பணத்தை கருணாநிதி திருப்பி வாங்குறாரு திமுக ஸ்டாலின் சொல்றீங்களா அவரோட தந்தை கருணாநிதி அவர்கள் முதலமைச்சரா இருக்கும் போது கேரளா அரசு கொடுக்கப்பட்ட பணத்தை முதலமைச்சரா எம்ஜிஆர் இருக்கும் போது கொடுத்த பணத்தை அவங்க திருப்பி கொடுத்துட்டாங்க வாங்கிட்டாரு கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷமா எங்களுக்கு அணை இல்ல ஒரு லட்சம் ஏக்கர் விவசாயம்லாம் பாசனம் இல்லாம கிடைக்கும் இவர் செஞ்ச துரோகத்தால இப்ப அவர் அந்த உருக்குள் உறுதிமொழி கொடுக்க சொல்லுங்க இந்த பகுதியில அடுத்த வேட்பா அனுப்பாட்டு எனக்கு தெரியும் இந்த பகுதியில கண்டிப்பா திமுக நிப்பாட்டுவாரு அந்த நான் சொல்லிட்டேன் என்னோட என்னன்னா நீங்க ஒரு வேலை பாக்குறீங்கன்னா எதிர் மனநிலை இருக்க நன்மை தெரியுமா திட்டுறதுனால எனக்கு எந்த பிரச்சனும் இல்ல போன வச்சு கூட போயிட முடியும் நீங்க வேலை வர இல்லீங்கம்மா எனக்கு விருப்பம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கூட போயிட முடியும் நான் என்ன கேக்குறேன்னா ஒரு சாதாரண அப்பாவி மக்கள் நீங்க பண்ற வேலை எவ்வளவு ஒரு சாதாரணவங்களை போய் ஸ்டாலின் பேச விருப்பப்படுறாரு அப்படின்னு அப்படி திமுக உங்களை எழுத்துற மாதிரி இல்ல ஒரு ரசிக மனம் நீங்க எப்படி சொல்றது ஒரு பெரிய விஐபி நம்ம நம்பரா கண்டுபிடிச்சு பேசுறாரு அவங்க ஆபீஸ் ஸ்டாலின் சார்ஜ் ஆபீஸ்ல இருந்தா பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை உண்டு பண்றீங்களா இல்லையா புரியுதா உங்களுக்கு இப்படிதான் சினிமா நம்பி நம்பி ஏமாந்து போயிட்டான் தமிழன் இவ்வளவு நாளா பந்தவ மனம் எல்லாம் நடிக்க விட்டு அவன் முதலமைச்சராக விட்டு சொத்துக்காரன் தான் இன்னும் மக்களுக்காக போராடமா ஏமாத்தன் அஞ்சு வருஷம் முதலமைச்சர் அந்த குடும்பத்துல இவர்கள் என்ன ஆச வேண்டிய பெயர வேண்டியதானே இன்னைக்கு அவன் பையனை சினிமாலுக்கு கொண்டு வந்துட்டு இப்ப திருப்பி இணை ரிலீஸ் ப்ரோப்ளம் வந்து பாக்குறது நாளைக்கு அவர் மகனுக்கு நீங்க வேலை செய்வீங்க நன்றி சரிங்கம்மா வணக்கம்